தளபதி, கிழக்கின் புதல்வன், கதிர்வீசும் சூரியனின் கையடக்க பதிப்பு, இயக்கத்தின் இரும்புக்கரம், அக்னி தீர்த்தத்தில் வளர்ந்த அறிவாலயத் தோழன், ராஜபாட்டைகளுக்காக வளர்ந்த ராஜகுமாரன் அல்ல தளபதி. கரிசலும் களிமண்ணும் சார்ந்த பொட்டல் பூமிக்காரர்களின் போர்க்குரல்தான் தளபதி. லட்சம் லட்சம் இளைஞர்களின் இதயத் துடிப்பு. குளிர் நிலக்காற்றில் குடிகொண்ட குயில் அல்ல, நெருப்புச் சிறகுகள் அணிந்த நிதர்சன ராஜாளி. கை கெட்டும் தூரத்தில் கழகத்தினருக்கு கிடைத்த காவல் மரம். கலைஞர் என்ற பகுத்தறிவு பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் நிலை மாணவர். அகல், ஆலய விளக்கு அல்லது மெழுகு, இருக்குமிடம் எதுவாயினும் நேர் நின்றே எரியும் நெருப்பு. மாநகர தந்தை, துணை முதல்வர், கழகப் பொருளாளர், பதவிகள் எதுவாயினும் ஊருக்கு உழைப்பதே இந்த உத்தமனின் துடிப்பு. அடித்தட்டு உறுப்பினராய், மிசாவில் அடிபட்டு உயிர்த்தவராய், தூய வெளிச்சம் காட்டும் துருவ நட்சத்திரம் இவர். இந்திய அரசியல் உலகில் இணையதளம், இளைஞர் தளம் இரண்டிலும் தளபதிக்குதான் பதிவோட்டுகள் அதிகம். ஆம், இவர்தான் அரிஸ்டாட்டில் அறிவித்த அலெக்சாண்டர். சரித்திரம் சில பெயர்களை தங்கப் பேனாவால் எழுதும். சிலர் மாத்திரம் சரித்திரத்தையே தன் பேனாவால் எழுதுவார்கள். தளபதி சரித்திரத்தால் எழுதப்பட்டவர், புது சரித்திரத்தையும் எழுதியவர். தந்தை என்ற போதி மரத்தில் தவம் செய்தவர், வரம் கேட்காமல் அதை வலம் வந்தவர். கோயில் கோபுரங்களை விட செல்போன் கோபுரங்கள் அதிகரித்த நகரங்களை நவீனமாக்கிய மேம்பால நாயகன். தகரக்கொட்டகை சூடிய தமிழ்நாட்டு கிராமங்களுக்கு தங்கக் கீற்று வேய்ந்த அரசியல் கவிஞன். நூற்றாண்டு கண்ட இயக்கத்தின் நவீன எரிபொருள், மூத்த முத்தமிழின் புத்தமிழன். மேற்கில் விதைக்கப்பட்டு கிழக்கில் தினம் முளைக்கும் அந்த நெருப்பு பந்திற்கு ஒரு துணைக்கோள் உண்டென்றால் அது மு.க. ஸ்டாலின்.